சென்னையில் இருந்து நாளை அதிகாலை நான்கு மணிக்கு லண்டன் புறப்படுகிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் பயில அண்ணாமலை லண்டன் பயணம் மேற்கொள்கிறார். பராமரிப்பு பணிகள் காரணமாக பாஸ்போர்ட் சேவை இணையதளம் மூன்று நாட்களுக்கு இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணி முதல் செப்டம்பர் இரண்டாம் தேதி காலை ஆறு மணி வரை இயங்காது என சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சேலம் வாழப்பாடி, மண்ணாயக்கன்பட்டி, மாரியம்மன் புதூர், நீர்முள்ளிக்குட்டை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. கொல்கத்தா மருத்துவமனையில் பயிற்சி பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் எய்ம்ஸ் உதவியை நாடுகிறது சிபிஐ. வழக்கில் இதுவரை சஞ்சீவ் ராய் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் எய்ம்ஸ் உதவியை நாடியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் போலியான ஆன்லைன் லாட்டரி சீட்டு விற்பனையில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லாட்டரி டிக்கெட் விற்பனை செய்த பாலமுருகன், விஸ்வநாதன், சக்திவேல், கபாலி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். சீனா பாகிஸ்தான் இடையிலான வளர்ச்சி திட்டங்களை நிறுத்தும் நோக்கில் பலுச்சிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ஓசூர் முதல் பெங்களூர் வரை மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக மெட்ரோ ரயில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அத்திப்பள்ளி வழியாக ஓசூர் பொம்மச்சந்திரா வரை ரயில் இயக்குவதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் கல்வியை அழிக்க ஒன்றிய அரசு முயற்சிப்பதாக சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒன்றிய அரசு கல்விக்காக தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சீசிங் ராஜா கூட்டாளியான சஜித்திடம் போலீசார் விசாரணை மேற்கொள்கின்றனர். சஜித் மீது ஏற்கனவே கொலை, அடிதடி, வழிப்பறி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது.